அனைவருக்கும் வணக்கம். நான் கோ யோகப்பிரியா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்றைய பதிவில் நான் பார்க்க இருப்பது திணை, பால், எண், இடம் குறித்து பார்க்க இருக்கின்றோம். திணை. திணை என்ற சொல்லுக்கு ஒழுக்கம், இனம் என்று பொருள்படும். இங்கு இனம் என்ற பொருளில் திணை என்ற சொல்லை நாம் பயன்படுத்துகின்றோம். உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் உயர்திணை, அக்ரிணை என்று இரண்டு பிரிவுகளாக இலக்கண நூலார் பிரித்துள்ளனர். அது மக்கள், தேவர், நரகர் உயர்திணை, மற்ற உயிர் உள்ளவும் இல்லவும் அக்ரிணை என்று நன்னூலார் குறிப்பிடுகின்றார். இங்கு மக்கள் என்று சொல்லப்படுவது உலக மக்களை குறிக்கின்றது. தேவர் என்று சொல்வது கடவுளர்களை குறிக்கும். நரகர் என்று சொல்லப்படுவது நரகத்தில் வாழ்கின்றவர்களை குறிப்பதாக உள்ளது. அக்ரிணை மக்கள், தேவர், நரகர் அல்லாத மற்ற உயிர் உள்ளவையும் இல்லாதவையும் அக்ரிணை என்ற பிரிவில் வகைப்படுத்துகின்றனர். எடுத்துக்காட்டு புலி, கல், கடல் போன்றவை. திணை பொது பெயர். உயர்திணைக்கும் அக்ரிணைக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய வழங்கப்படக்கூடிய பெயர்கள் திணை பொது பெயர்கள் என்று வழங்கப்படுகின்றன. அவை ஆண்பாலுக்கு உரிய திணை பொது பெயர்கள், பெண்பாலுக்கு உரிய திணை பொது பெயர்கள் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளன. சாத்தன், கொற்றன், சூரியன், சந்திரன் போன்ற பெயர்கள் ஆண்பாலுக்கு பொதுவாய் வரக்கூடியவை. உயர்திணையிலும் வரக்கூடியது, அக்ரிணையிலும் வரக்கூடியது. சாத்தன், கொற்றி போன்ற பெயர்கள் உயர்திணைக்கும் அக்ரிணைக்கும் பொதுவாய் பெண்களை குறிப்பதற்காக வழங்கப்படக்கூடிய பெயர்களாக வருகின்றன. அடுத்ததாக பால். பால் என்ற சொல்லுக்கு பகுப்பு என்று பொருள். உலகத்தில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் உயர்திணை, அக்ரிணை என்று இரண்டு பிரிவுகளாக பிரிப்பது போன்று உயர்திணை பால், அக்ரிணை பால் என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. உயர்திணை பால் ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகிய மூன்று பால்களும் உயர்திணையில் மட்டும் வரக்கூடியவை. ஆண்பால் உயர்திணையில் உள்ள ஆண்களை குறிப்பது ஆண்பால். எடுத்துக்காட்டு வளவன், செழியன். பெண்பால் உயர்திணை பொருட்களில் பெண்களை மட்டும் குறிப்பது பெண்பால். எடுத்துக்காட்டு மாலினி, யாழினி. பலர்பால் உயர்திணையில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்களை பலரை குறிப்பது பலர்பால். எடுத்துக்காட்டு மக்கள், ஆண்கள், பெண்கள் போன்றவை. அக்ரிணைப்பால் அக்ரிணை பொருட்களை குறிப்பது அக்ரிணைப்பால் ஆகும். அவை ஒன்றன் பால், பலவின் பால் என்று இரண்டு வகைப்படும். அக்ரிணை உயிரினங்களில் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன் பால். எடுத்துக்காட்டு கல், மரம். பலவின் பால் அக்ரிணை பொருட்களில் பலவற்றை குறிப்பது பலவின் பால். எடுத்துக்காட்டு அவை, வீடுகள், மாடுகள்.
ஆண், பெண், பலர் என முப்பாற்று உயர்திணை என்று நன்னூலார் குறிப்பிடுகின்றார். ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகிய மூன்று பால்களும் உயர்திணைக்கு உரியவை. ஒன்றே பல என்று இருபாற்று அஃறிணை என்கின்றார் நன்னூலார். ஒன்றன் பால், பலவின் பால் ஆகிய இரண்டு பால்களும் அஃறிணைக்கு மட்டும் வரக்கூடியவை. எண், பொருட்களின் எண்ணிக்கையை குறிப்பது எண். இது இரண்டு வகைப்படும், ஒருமை, பன்மை. ஒரு பொருட்களில் ஏதேனும் ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமையாகும். பலவற்றை குறிப்பது பன்மையாகும். ஆண்பால், பெண்பால், ஒன்றன் பால் ஆகிய மூன்றும் ஒருமைக்குரிய பால்களாகும். ஆண்பால் முருகன், வளவன், அவன் ஆண்பாலில் ஒருமையை குறிக்கிறது. வள்ளி, குழலி, அவள் பெண்பாலில் ஒருமையை குறிக்கிறது. மாடு, கல், அது ஒன்றன் பால் பன்மை. பொருட்களுள் பலவற்றை குறிப்பது பன்மையாகும். பலர்பால், பலவின் பால் ஆகிய இரண்டும் பன்மைக்குரிய பால்களாக அமைகின்றது. அவர்கள், ஆண்கள், பெண்கள் பலர்பாலை குறிக்கும். அவை, மாடுகள் பலவின் பால். இடம், நாம் உரையாடுகின்ற போது பேசுகின்ற நாமும் கேட்கின்றவர்களும் பேசப்படும் பொருளும் ஆகிய மூன்று நிலைகள் உள்ளன. இவைதான் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா இடம் அப்படின்னு என்று சொல்கின்றோம். இடம் மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை, பேசுபவர் தன்னை குறிப்பது தன்மை இடம். இது இரண்டு வகைப்படும், தன்மை ஒருமை, தன்மை பன்மை. முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. இதுவும் இரண்டு வகைப்படும், முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை. படர்க்கை, தன்மையும் முன்னிலையும் அல்லாத பிறர் அல்லது பிற பொருட்களை குறிப்பது படர்க்கை இடம். இதுவும் இரண்டு வகைப்படும், படர்க்கை ஒருமை, படர்க்கை பன்மை. தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவிதனே என்று நன்னூலார் இலக்கணம் வகுத்துள்ளார். தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்றும் இடங்களை சுட்டுவதாக இந்நூற்பா அமைந்துள்ளது. தொகுப்புரை: உயர்திணை, அஃறிணை என்று உலகத்தில் உள்ள பொருட்கள் அனைத்தும் வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த உயர்திணையிலும் ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகிய மூன்றும் உயர்திணைக்குரிய பால்களாக இருக்கின்றன. அஃறிணையில் ஒன்றன் பால், பலவின் பால் ஆகிய இரண்டும் அஃறிணைக்குரிய பால்களாக அமைந்துள்ளன. பொருட்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுவது எண். இது ஒருமை, பன்மை என்று இரண்டு வகைப்படும். ஒருவர் தன் முன்னால் இருப்பவரிடம் பேசும்போது பேசுகிறவர் தன்மையிடம், முன்னால் இருப்பவர் முன்னிலையிடம், தன்மை முன்னிலை அல்லாத இடம் படர்க்கை இடம். நன்றி.